அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்தின் பதிமூன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமையில் நாகபஞ்சமி. இந்த நாளில் இன்று இரவு தூங்கும் முன் எதிரி தொல்லை நீங்க, செய்வினை பாதிப்புகள் அகல இந்த ஒரு வரி மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு தூங்குங்க. நம்ம சேனல் சார்பாக மங்கள வராகி வசிய மஞ்சள், மங்கள வராகி வசிய குங்குமம், அது மட்டுமல்லாது ஜெபமணி மாலைகள், கஷ்டம் தீர ஒவ்வொரு தனித்தனி பிரச்சனைக்கும் உரிய வசிய பரிகாரங்கள் எல்லாமே செய்து கொடுக்கிறோம். இது மட்டுமல்லாது அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும் ஆடி பதினெட்டு வரை இருக்கு. ஆடி பதினெட்டு அன்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். செவ்வாய்க்கிழமையில பஞ்சமி திதி வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு. இன்றைய நாளில் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்க தூங்குற இடத்திலேயே கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி அமர்ந்து கொண்டு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ஐம் க்ளௌம் ரம் ரம் அக்னி வாராகி மம சத்ரு பட்சய பட்சய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளௌம் ரம் ரம் அக்னி வாராகி மம சத்ரு பட்சய பட்சய ஸ்வாஹா. இதை நீங்கள் பூஜை அறையில் அமர்ந்து சொல்வதாக இருந்தால் படுக்கையறையில் அமர்ந்து சொல்லலாம். இல்லை நான் பூஜை அறையில் வச்சு சொல்லிட்டு போய் படுத்துக்கிறேங்க அப்படிங்கிறவங்க பூஜை அறையில் ஒரு கற்பூரத்தை பொருத்தி வச்சுட்டு அந்த கற்பூர ஒளியை பார்த்துக்கிட்டே சொன்னீங்க அப்படின்னா கூடுதல் பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இந்த மந்திரத்தை இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன், பார்த்தே சொல்லுங்க, தவறு கிடையாது. நம்ம சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் தவறாமல் லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். மகா பெரியவாவின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.